வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 14. பைரவியை அவளது வீட்டில் விட்டுவிட்டு தனது வீட்டுக்குள் நுழைந்தான் ஆத்ரேயன். மாடியேற போனவனை சோபாவில் அமர்ந்திருந்த அவனது அன்னை ஹேமாவதி அழைத்தார். கண்ணா ஆத்ரேயா. என்னம்மா? அங்கிருந்தபடியே திரும்பி பார்த்தான். இங்கே வந்து உட்கார், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். தன்னருகில் சோபாவை அவர் தட்டி காட்ட மீற முடியாமல் சென்று அமர்ந்தான். கல்யாணம் முடிச்சுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே வேணும்னாலும் போங்க, நானோ உன் டேடியோ எதுவும் கேட்க மாட்டோம். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி ரெண்டு பேருமா போய் வெளியில தங்கறது தப்புப்பா. அமைதியாக கூறினாலும் அவர் குரலில் கண்டிப்பு எட்டி பார்த்தது. இல்லமாம், வெளியில தங்குற பிளான் எல்லாம் இல்லை, திடீர்னு வெதர் மாறிடுச்சு. ஆரம்பித்தவன் காட்டில் மாட்டிக்கொள்ள நேர்ந்ததை கூறினால் பயந்து விடுவார்கள் என்ற எண்ணத்தில் காலநிலை மோசம் காரணமாக மணாலிலேயே அறை எடுத்து தங்கிவிட்டதாக மாற்றி கூறி வைத்தான். எனக்கு விளக்கம் சொல்ல வேண்டியதில்லைப்பா. ஆனால் பைரவியுடைய அத்தையும் ரொம்பவும் தவிச்சு போயிட்டாங்க. வேலை அதிகம், இங்கேதான் இருக்கிறாள்னு என்னென்னமோ சொல்லி சமாளிச்சேன். நெற்றியை நீவி விட்டு கொண்டவனுக்கு சங்கடமாக இருந்தது. நேற்று நடந்த விஷயங்கள் மட்டும் வீட்டிற்கு தெரிந்தால் அவ்வளவுதான். அவனால் அவரை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. சாரிம்மா, இனி கவனமா இருக்கிறேன். முகம் பார்க்காமல் உரைத்தவன் எழுந்து மாடியேறப் போக, நானும் உன் டாடியும் பைரவி வீட்டுக்கு போய் கல்யாணத்துக்கு பேசட்டுமா? கல்யாணம் முடிச்சிட்டு அவள் படிக்கட்டுமே. மகனின் தவிப்பு அவருக்கு புரிந்ததோ என்னவோ கேள்வி எழுப்பினார். வேண்டாம் மாம், அவள் படிப்பை முடிக்கட்டும், இனி இப்படி நடக்காது. உரைத்துவிட்டு அவன் மேலேறி விட்டான். இதுதான் முதலும் கடைசியும். பைரவி விஷயத்தில் இனி கவனமாகத்தான் இருக்க வேண்டும். மனதிற்குள் உறுதி பிறக்க டவலை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்தான். ஷவரை திறந்து அடியில் நின்றவனின் மேனி லேசாக காந்தியது. முதுகில் பல இடங்களில் அவளது நகக்கண்கள் பதிந்து சிவந்து போயிருந்தது. குளியலறையில் இருந்த கண்ணாடியில் அதை கண்ணுற்றவனாய் தனக்குள் சிரித்து கொண்டான். உணர்வுகளின் மிகுதியில் விழிகள் சிறுக இதழ்களை கடித்து கொண்டு அவள் அவனை இறுக அணைத்த தருணங்கள் அவன் நினைவுக்கு வர அவனது ஆண்மை மீண்டும் விழித்து கொள்ள பார்த்தது. ஹோ காட், இது சரிவராது. சிகையில் பட்டு முகத்தில் வழிந்த நீரை வழித்து எடுத்தவன் கவனத்தை திசை திருப்ப பார்த்தான். அது திரும்பினால்தானே. கண்களை மூடினால் கூட நேற்று நடந்த கூடலும் பெண்ணவளின் சினுங்கல்களும் என மாறி மாறி நினைவுக்கு வர உணர்ச்சிகள் முழுதாக தன் இருப்பை தெரியப்படுத்தி அவனிடம் அடம் பிடிக்க ஆரம்பித்தன. She is killing me. வாய்விட்டே புலம்பிக் கொண்டவன் அங்கிருந்த வெள்ளை நிற பாத்டப்பில் குளிர்ந்த நீரை நிரப்பி உள்ளே அமிழ்ந்து கொண்டான். அவன் உடலின் வெம்மைக்கு அந்த குளிர்ந்த நீர் மிகவும் தேவையாக இருந்தது. எட்டி அருகே இருந்த தன் மொபைலை எடுத்தவன் ஒரு பாடலை ஒளிபரப்ப விட்டான். ஆழியிலே முக்குளிக்கும் அழகே, ஆவியிலே தத்தளிக்கும் அழகே, உன் குழலோடு விளையாடும் காற்றாக உருமாறி முந்தானை படியேறவா, மூச்சோடு குடியேறவா, உன் இடையோடு நடமாடும் உடையாக நான் மாறி என்னாலும் சூடேறவா, என் ஜென்மம் ஈடேறவா.
பாடல் தொடர்ந்து ஒலிக்க பாத்டப்பின் மேல் பகுதியில் தலையை சாய்த்து விழிகளை மூடியிருந்தவனுக்குள் பெண்ணவளின் எழில்மிகு கோலம் எழுந்தது. குகையில் சூழ்ந்திருந்த கும்மிருட்டில் அவள் உருவம் தெரியாவிட்டாலும் கண்டபடி மேய்ந்த கரங்கள் உணர்ந்த எழில் வளைவுகள் அவனுக்குள் ஒரு கற்பனையை தோற்றுவித்திருந்தது.
உன் தின்னென்ற கன்னத்தில் திம்மென்ற நெஞ்சத்தில் இச்சென்று இதழ் வைக்கவா, இச்சை போல் இலை வைக்கவா, உன்னும் என்ற சொல்லுக்கும் இம்மென்ற சொல்லுக்கும் இப்போதே தடை வைக்கவா, மௌனத்தில் குடி வைக்கவா.
அவள் மார்பில் முகம் புதைத்து கண்மூடி கிறங்கி நின்ற நிமிடங்கள் நினைவுக்கு வந்தது. அது மட்டுமா நினைவுக்கு வந்தது? உடன் அந்த செழுமைகளின் மென்மையும் நினைவுக்கு வர அவனது உதடுகள் இப்பொழுது மென் சிரிப்பில் விரிந்து கொண்டது. பாடல் வரிகள் வேறு நேற்றிரவு அவன் நடத்திய ஆராய்ச்சியின் விளைவால் அவள் இதழ்களிலிருந்து வந்த செல்ல சிருங்காரங்களை நினைவுபடுத்த கண்களை மூடிய வாக்கிலேயே தலையாட்டி புன்னகைத்து கொண்டான் அந்த நாயகன். குளிர்ந்த நீர் அவனது வெம்மையை போக்கவில்லை. மாறாக அவனது மேனியின் தாப நெருப்பு நீரில் பரவி குளிர்ந்த நீர் சூடானதுதான் மிச்சம். அவனது கரங்கள் அவனையும் அறியாமல் மொபைலை எடுத்து அவளது எண்ணை தேடி அழைத்தது. மார்போடு முடிச்சிட்டிருந்த பூந்துவாலையுடன் கண்ணாடி முன் நின்றிருந்தாள் காரிகை. தந்த நிற கழுத்தில் அவனிட்ட காதல் தடங்கள் அழுத்தமாய் பதிந்து கன்றிச் சிவந்திருந்தது. நாணத்துடன் அதை வருடி பார்த்து கொண்டு நின்றவளின் முகமோ செம்பருத்தி பூவுக்கிணையாய் இரத்த நிறம் கொண்டிருந்தது. விழிகளை மூடிக்கொண்டவளின் மனத்திரையில் அவளது காதல் நாயகன் அரங்கேற்றிய இன்பப் போர் விரிய இதழ்களோ விரிந்து புன்னகையை சிந்தியது. அப்பொழுதுதான் அவளது மொபைல் அலறியது. எடுத்து பார்த்தால் நினைவுகளின் நாயகன்தான் அழைத்திருந்தான். உயிர்ப்பித்து காதில் வைத்தவள் எதுவும் பேசவில்லை. இதழ் கடித்து அமைதியாயிருந்தாள். அவனது சூடான தாப பெருமூச்சு வந்து மொபைலில் மோதியது. அதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. பேபி, என்ன பண்ற? கிசுகிசுப்பாக ஒலித்த அவன் குரல் அவளுக்குள் மாயங்களை புரிய பார்த்தது. இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன். அவள் குரல் அவனுக்கு மேல் கிசுகிசுப்பாக ஒலித்தது. வேட்கை கலந்த பெருமூச்சு அவள் செவியில் வந்து மோத, எதற்கு இந்த பெருமூச்சாம்? செல்லமாக நினைத்து கொண்டவளுக்கும் தெரிந்தது எதற்கு அந்த பெருமூச்சு என்று. கழுத்தில் இருக்க காயம் பரவாயில்லையா?
இவர் எப்போ இதை கவனிச்சாரு? வெட்கத்துடன் இதழ்களை கடித்து கொள்ள, லிப்ஸை காயப்படுத்தாதே. ஏதோ நேரிலிருந்து பார்ப்பதைப் போல் அவன் கிசுகிசுக்க, ஐயோ அவளுக்குத்தான் அவஸ்தை. பட்டென்று பற்களின் பிடியில் சிக்கியிருந்த இதழ்களை விட்டுவிட்டாள். கேள்விக்கு பதில் சொல்லவே இல்லை. அவன் விடுவதாக இல்லை. மனம் நாணத்தில் தவிக்க ம் ம் என்று முனகியவளுக்கு வார்த்தைகளுக்கு பதில் காற்றுத்தான் வந்தது. இருவரிடமும் மௌனம். தேவையற்ற மௌனம் அல்ல, தேவையான மௌனம்தான். சிறிது நேரத்தில் மீண்டும் அழைத்தான். பேபி. ம். I love you. இத்தோடு 100வது முறையாக சொல்லிவிட்டான். அவள் எண்ணிக்கொண்டாள். ஹம். அதற்கும் அவளிடம் ம் மட்டும்தான் வந்தது. அழுத்தமாக கைபேசியில் ஒரு முத்தத்தை வைத்தவன் பெருமூச்சுடன் போனை அணைத்து விட்டான். இச்சென்று ஒலித்த முத்தத்தின் சத்தத்தில் அவன் வைத்ததை கூட அறியாமல் திக்பிரமை பிடித்தவளாய் நின்று விட்டாள் பைரவி. வெறும் முத்தம், அதுவும் தொட்டுக்கொள்ளாமல் கட்டிக்கொள்ளாமல் தொலைபேசி வழியாக வந்த முத்தம் பெண்மையை மலரச் செய்யுமா? இதய துடிப்பை நிறுத்தி உலகத்தை ஸ்தம்பிக்கச் செய்யுமா? செய்ததே. ஆத்ரேயன் அளித்த கைபேசி முத்தம் பெண்ணவளின் இயக்கத்தை நிறுத்தி வைத்தது. உள்ளங்கால் வரை குறுகுறுக்க இதழ்களை கடித்து கொண்டாள். லிப்ஸை காயப்படுத்தாதே. அவன் குரல் காதருகே சீரலாக ஒலிப்பதைப் போல் அவளுக்குள் ஒரு உணர்வு. சீ! தலையை ஆட்டி சிரித்து கொண்டவள் பூந்துவாலையை இறுக்கி பிடித்து கொண்டாள். இந்த பித்து நிலை கல்லூரியிலும் தொடர்ந்தது. ஆனவன் எப்படியோ வேலைகளில் மூழ்கி மோகத்திற்கு தற்காலிகமாக விடுப்பு கொடுத்திருக்க, பெண்ணவள்தான் சட்டென்று விடுபட்டு வர முடியாமல் தத்தளித்து கொண்டிருந்தாள். அடுத்தது ஆத்ரேயனின் பாடவேளை. மற்ற நாட்களில் எப்படியோ அவனுடன் ஓருடலாய் கலந்த பிறகு இன்று அவன் முகம் பார்த்து பாடம் கவனிக்க முடியும் என்று அவளுக்கு தோன்றவே இல்லை. கவனிக்கலைனா கடிப்பாரே. நகத்தை கடித்து துப்பிக் கொண்டிருந்தாள் பைரவி. ஹே, கழுத்துல என்னடி காயம்? கழுத்தை சுற்றி போட்டிருந்த துப்பட்டா விலகிவிட அதை கவனித்த தோழி வினவினாள். ஆ! சட்டென்று நினைவுக்கு வந்தவள் அவசரமாக துப்பட்டாவை எடுத்து கழுத்தை சுற்றி போட்டுக்கொண்டாள். அது நைட் தூங்கும்போது ஏதோ பூச்சி கடிச்சிருச்சு. எப்படியோ சமாளித்து விட்டாள். ஆமா, நேத்து ஏன் காலேஜ் வரல? இன்னொருத்தி வினவ மனம் நேற்றைய நிகழ்வுக்கு தாவியது. நல்ல வேளை கனவில் மூழ்கிவிட்டவளை கலைக்கும் பொருட்டோ என்னவோ ஒரு ஆசிரியர் உள்ளே நுழைந்தார். இது ஆத்ரேயன் சார் பீரியட் தானே? மாணவர்கள் தங்களுக்குள் கிசுகிசுக்க, குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், என்னடா நான் வந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? ஆத்ரேயன் சாருக்கு முக்கியமான வேலை, ஸோ அவர் என்னை இந்த பீரியடை எடுத்துக்க சொல்லிட்டாரு. கூறியபடி வந்த ஆசிரியர் பாடம் நடத்த ஆரம்பித்துவிட பைரவிக்கு புரிந்தது அவன் எதனால் வரவில்லை என்று. இதிலெல்லாம் குறைச்சல் இல்லை, மனம் செல்லமாக நினைத்து கொண்டது. வேறு எதில் குறைச்சலாம்? இன்னொரு மனம் சண்டைக்கு வர, அம்மா ஆத்தா, உன் ரேயன் எதிலேயும் குறைச்சல் இல்லைதான், இப்போ என் பாடத்தை கவனிக்க விடு. மனசாட்சியை குட்டி அடக்கி அதனிடத்தில் அமர வைத்தவள் பாடத்தை கவனிக்கலானாள். அன்று மதிய உணவு வேலையை முடித்துவிட்டு தோழிகளுடன் கேன்டீனிலிருந்து வரும்போதுதான் ஆத்ரேயனை பார்த்தாள்.
உடன் தோழிகளும் வந்ததால் பரபரப்பை முகத்தில் காண்பிக்காமல் அவனை பட்டும் படாமலும் நோக்க இவளை பார்த்துவிட்டு அவன் பேசுவதற்காக அருகில் வர முயன்றான். பிறகு என்ன நினைத்தானோ, கால் பண்ணு சைகையில் அவளுக்கு உரைத்துவிட்டு அகன்று விட்டான். ஓஹோ! நொடி நேரத்தில் நடந்துவிட்ட இந்த சைகை மொழி பரிபாஷனையை தோழிகள் குழு வேறு கண்டுவிட்டு ஒரே அமர்க்களம் பண்ணிவிட்டனர். தனிமையை தேடி அவனுக்கு அழைத்தாள். ஈவினிங் லைப்ரரி கிட்ட வெயிட் பண்ணு, நான் வர்றேன் உரைத்துவிட்டு அவன் ஃபோனை அணைத்து விட்டான். கல்லூரி முடிந்து அனைவரும் கிளம்ப நூலகத்தின் அருகே காத்து கொண்டிருந்தவளை இவன் வந்து காரில் அழைத்து கொண்டான். ஏன் டாக்ஸி புக் பண்ணலையா? அவள் வினவ காரை ஆளரவம் இல்லாத சாலையோரம் நிறுத்தியவன் அவள் புறம் திரும்பினான். திரும்பியவனுக்கு அவள் கழுத்தில் இருந்த காயம் பட கரம் உயர்ந்து அதை வருடிவிட்டது. அவனது மென் தொடுகை அவள் மேனியை சிலிர்க்க வைக்க அவனது கரத்தை முன்னேற விடாமல் பற்றி கொண்டாள். காயத்தை தான் பார்த்தேன். காயத்தையும் மீறி எங்கோ பயணித்த விரல்களின் திருட்டுத்தனம் அவளுக்கும் தெரிந்தது. இருந்தும் வளர்ந்த குழந்தையாய் முகச்சுளிப்புடன் பொய் கூறியவனை அவள் ரசித்தாள். அதெல்லாம் ஆறிடுச்சு, எதுக்கு கூப்பிட்டீங்க? அவன் கரத்தை தன் கரத்தோடு பிணைத்தவள் விரல்களோடு விரல்கள் கோர்த்து நெரித்தாள். 10 நாள் இங்கே இருக்க மாட்டேன், வேலை விஷயமா ஃபாரின் போறேன். காதலுக்கு பிறகு வரும் முதல் பிரிவு அல்லவா, இருவருக்குமே வேதனையாகத்தான் இருந்தது. ஓ என்றவள் அமைதியாகிவிட்டாள். இன்னைக்கு நைட் கிளம்பணும், உன்கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாமேன்னு தான் வர சொன்னேன் கூறியவன் அவளை இழுத்து தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். அவளுக்கும் அந்த அணைப்பு தேவையாக இருந்ததோ என்னவோ, அமைதியாய் மார்பில் சாய்ந்து கொண்டாள். எதுனாலும் கால் பண்ணு, ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் மிஸ் ஆகக்கூடாது. நான் ஃபாரின்லேருந்து வந்த பிறகு உன் அத்தைக்கிட்ட நம்ம காதலை பற்றி பேசுவோம். அவனது வார்த்தைக்கு அவளது முகம் மாறியது. ஒரே நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் அது மாறி பின் இயல்பாக மார்பில் புதைந்திருந்ததால் அவனுக்கும் அது அவள் முகமாற்றம் தெரியவில்லை. பத்திரமா போயிட்டு வாங்க. நிமிட நேர அணைப்புகளுக்கு பிறகு அவளை வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு அவன் தன் பயணத்திற்கு ஏற்பாடு செய்ய கிளம்பிவிட்டான். இந்த 10 நாள் பிரிவு இருவருக்குமே தேவை என்று நினைத்தனர். உணர்ச்சிகளின் பிடியிலிருந்து விடுபட இந்த பிரிவு அவசியம் என்று அவர்கள் நினைத்திருக்க, அந்த பிரிவுதான் எரிகின்ற நெருப்பில் நெய்யை விட்டதைப் போல் இன்னும் அவர்களது உணர்ச்சிகளின் பிழம்பை கொழுந்துவிட்டு எரியச் செய்திருந்தது. தொடரும்.